வணக்கம். நீலகிரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு eighteenth, nineteenth and twentieth orange alert கொடுத்துருக்காங்க ஐஎம்டியிலேருந்து. ஸோ அதுக்காக ஒரு ப்ரிப்பேர்ட்னஸ் மீட்டிங் இப்போ நடத்தணும். அதில் நம்ம நீலகிரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த இடத்துல வந்து ஒரு வல்னரபிலிட்டி இருக்குது, எங்கெல்லாம் தண்ணி வர வாய்ப்பு இருக்குது, எங்கெல்லாம் வந்து ரோடு ஸ்லைட் நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்ற ஒரு மீட்டிங் வந்து ஒரு preliminary meeting with all departments, fire department, police department, revenue department, health இதெல்லாம் சேர்ந்து ஒரு மீட்டிங் நடத்திருக்கோம். ஸோ இதில் நம்ம என்ன முடிவு பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு மழை ஏற்பட்டு அதனால ஒரு பாதிப்பு ஏற்பட்டால் என்னென்ன பண்ணணுன்ற அந்த நடவடிக்கைக்கான ஒரு மீட்டிங் நடத்திட்டு நம்மக்கிட்ட வந்து கிட்டத்தட்ட ஒரு three thousand five hundred first responders இருக்காங்க. That means ஏதோ ஒரு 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 டிசாஸ்டர் ஏற்படும் பொழுது அந்த மக்களை வச்சு நம்ம ஒரு காப்பாற்றுறதுக்கோ இல்லை அவங்கள வந்து ஒரு உதவி செய்யறதுக்கோ ஒரு த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பேர் இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து மக்களை பாதுகாப்பான இடத்துக்கு கொண்டு போகிறதுக்காக ஒரு ரிலீஃப் சென்டர்ஸ் வச்சுருக்கோம். ஒரு forty six relief one forty relief shelters sorry four fifty six relief centres வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஃபயர் சர்வீஸில் வந்து ஒரு நூற்றி நாலு வண்டி இருபத்தஞ்சு வண்டி ரெடியாக இருக்குது. அண்ட் ஜேசிபி எல்லாம் ஒரு ஹண்ட்ரட் ஜேசிபிஸ் ரெடியாக வச்சுருக்கோம். பவர் சாஸும் நம்மக்கிட்ட அதிகமாக வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சாண்ட் பேக்ஸ் ஒரு டூ டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கிட்ட வந்து ரெடியாக வச்சுருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஏதோ ஒரு டிசாஸ்டர் இருந்தாலும் சரி, ஈவன் ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டில் பொறுத்த வரைக்கும் நம்ம ஸ்டாஃப் ரெடியாக வச்சுருக்கோம், டாக்டர்ஸ் இருக்காங்க. இன்ஃபேக்ட் வந்து நம்ம என்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம்னா, ஒரு ஏஎன் மதர்ஸ், அதாவது ப்ரெக்னன்சி பீக்காக இருக்க மதர்ஸ் வந்துட்டு ஒரு ரோடு கட் ஆகிற இடத்துலயே ஒரு தண்ணி வர கூட வாய்ப்பு இருக்கிற இடத்துலயே இருந்தாங்கன்னா அவங்கள முன்கூட்டியே கொண்டு வந்து பிஹெச்சியோ இல்லை ஜிஹெச்டியோ அட்மிட் பண்ண சொல்லிட்டோம். So that in three three டேஸ்ல வந்து அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் இருக்கிறதுக்காக நம்ம பண்ணியிருக்கோம். ப்ளஸ் வந்து மெடிசன்ஸ் ரெடியாக வச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ரேஷன் பொருட்கள் வந்து ஒரு சப்போஸ் ரேஷன் ஷாப் வந்துட்டு பள்ளத்தில் இருக்குது, அதுக்குள்ளே தண்ணி போக வாய்ப்பு இருக்குது அப்படின்னா அந்த இடத்தெல்லாம் ஷிஃப்ட் பண்ணிட்டு மேடான இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணி வச்சிருக்கோம். ப்ளஸ் வந்துட்டு நம்மளோட ஸ்டாக்கை கொண்டு வந்து ஆக்சசிபிள் பிளேஸில் வச்சிருக்கோம். ஸோ that immediately ஒரு ரோடு கட் ஆனாவோ இல்லை லேண்ட்ஸ்லைட் ஆனாவோ இமீடியட்டாக அந்த ஸ்டாக்கை கொண்டு போய் வச்சு மக்கள் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோங்க. மக்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் தான், ஜென்ரலி மழை வரும்பொழுது அதுவும் ஹெவியாக இருந்ததுன்னா எந்த இடத்துலாம் வல்னரபுளாக இருக்கோ அந்த ட்ராவல் வந்து கொஞ்சம் குறைச்சிக்கலாம். That is what I would request. And இன்னொன்று வந்துட்டு கொஞ்சம் மழை அதிகமாக வரும்போது நம்மளுக்கு ஃபீவர், காஃப், கோல்டு வரதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ அது குழந்தைங்களை எஸ்பெஷலி பாதுகாத்துக்கணும். ஆஸ் வெல் அஸ் ஓல்டு பீப்புளும் ஏஎன் மதர்ஸும், அதாவது ஆன்டிநீட்டல் மதர்ஸ், ப்ரெக்னென்ட் மதர்ஸ் வந்து பார்த்துக்கணும் அப்படின்றது வேண்டுகோளாக இருக்குது.
டூரிஸ்ட்டுக்கு எதாவது அட்வைஸ் இருக்கா?
டூரிஸ்ட் can avoid, இந்த மூணு நாள் அவாய்ட் பண்ணாங்கன்னா பெட்டராக இருக்கும். அப்படியே தவறி வந்துட்டாலும் அவங்க வரணும்னு விருப்பப்பட்டாங்க அப்படின்னா அவங்கள பாதுகாக்கிறதுக்காகவும் நம்ம ஏற்பாடுகளும் பண்ணி வச்சுருக்கோம் பண்ணி வச்சுருக்கோங்க. டிசாஸ்டர் அப்படின்னா ஒன் ஜீரோ டபுள் செவன் அப்படின்ற நம்பர் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் one nine five zero number இருக்குது. இது ரெண்டு நம்பர்ஸுமே வந்து எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ஸில் யூஸ் பண்ணிக்கலாம்.
Ragam TV யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.